அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் தொட்ட காரியங்கள் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ் தஆலா நமக்கு நல்லதை மட்டுமே ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். அந்த துவாவானது யா முஹீரு யா முஹ்தாரு யா மனில் ஹைரு மின்ஹு யா மனில் ஹைரு பியதிஹி யா தலீலல் ஹைரி யா முர்ஷிது யா ஹாதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நல்லதை கொடுப்பவனே, தேர்ந்தெடுப்பவனே, உன்னிடமிருந்தே நன்மை வருகிறது, உன் கையில்தான் நன்மை இருக்கிறது, வெற்றி தருபவனே, வழி காட்டுபவனே. இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம பதினோரு முறை நெஞ்சில் கை வச்சு நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமக்கு சிறந்ததை எல்லாத்தையுமே தேர்ந்தெடுத்து கொடுப்பானாம். இந்த துவா எந்த வீட்டில் ஓதப்படுதோ அந்த வீட்டில் அல்லாஹ் தஆலா ஒரு நல்லதை ஏற்படுத்துவானாம். இன்னும் அந்த வீட்டில் பரக்கத்தை அதிகப்படுத்துவானாம். இன்னும் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எந்த காரியங்கள் செஞ்சாலுமே அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பானாம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த ஒரு துவாவை மட்டும் நெஞ்சில் கை வச்சு நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்துவான். நீங்கள் தாங்க முடியாத துக்கத்தில் கவலையில் இருக்கீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. ஓதிய இடத்துலேருந்து எழும்புறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தை உடனடியாக மாற்றி அமைப்பான். உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் மகிழ்ச்சியை நிம்மதியை நீங்கள் உணரலாம். இன்னும் பல பேருடைய துவாவே என்ன அப்படின்னா, தாங்கள் விரும்பக்கூடிய அந்த ஒரு விஷயத்தில் அல்லாஹ் வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதற்கு இந்த துவா உங்களுக்கு அற்புதமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் உங்களுடைய தேவைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடந்துக்கிட்டே வரும் இன்ஷா அல்லாஹ். இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க, அந்த மாற்றத்தை நீங்கள் உணரலாம். எனவே இப்படிப்பட்ட சிறந்த இந்த ஒரு துவாவை இந்த ரமலான் மாதத்திலேயாவது இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் பதினோரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இதை நீங்கள் ஓதி பாருங்க. ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்க, ஒரு வெற்றிக்காக நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா பல வழிகளில் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான், பல தேவைகளை உங்களுக்கு பூர்த்தி செய்து தருவான். எனவே இலகுவான இந்த அருமையான அற்புதம் நிறைந்த இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் வழக்கமாக ஓத முயற்சி பண்ணுங்க. எனவே இந்த துவாவை ஓதி இதனுடைய பலன்களை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நல்லுதவி செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.